விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 15ஆம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய காரணமாக இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளார். அவர் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கங்களானது அதிகரிக்கும். மனக்கவலையானது உங்களுக்கு மாறும். தொழில் வளர்ச்சியானது மேலோங்குங்க. தொல்லைகள் தந்த எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகுவர். சம்பள உயர்வுகள் பற்றி மகிழ்ச்சியான ஒரு தகவலானது வந்து சேருங்க. புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு கையெழுத்தாகும். பிரபலங்களினுடைய அறிமுகத்தினால பெருமையும் காண்பீர். காலகட்டங்கள் முழுவதும் தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சனியினுடைய சேர்க்கையும் பெற்றிருக்கின்றார்கள். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சனியும் இணைவதனால உங்களுடைய தொழிலில் நல்ல வளர்ச்சிகளானது ஏற்படுங்க. இடமாற்றத்தை விரும்புபவர்களுக்கு அது கைகூடும். வருங்காலங்கள் பற்றிய பயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். தந்தை வழியில் ஏற்பட்ட விரயங்களானது அகலும். வாங்கிய இடத்தையோ வீட்டையோ விற்றுவிட்டோமே என்ற கவலைப்பட்டவர்களுக்கு அது போன்ற இடத்தை மீண்டும் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. இருப்பினுமே சூரியனும் சனியும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேலுமே மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு சப்தம விரையாதிபதியானவர் செவ்வாய். அவர் வலிமை அடையக்கூடிய இந்த நேரத்தில் கல்யாணம் போன்ற சுபகாரியங்களுக்காக விரயங்களையும் செய்வீர். வாழ்க்கை துணையினுடைய வேலையில் எதிர்பார்த்த மாற்றங்களானது உருவாகும். அவர்களினுடைய மேற்படிப்பிற்காகவோ அல்லது வேலை சம்பந்தமாகவோ எடுத்த முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்குங்க. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமல்லாமல் ஆடம்பர பொருட்களையும் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. மாசி 14ஆம் தேதி மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியானவர் வலிமை இழக்கும் போது பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரங்கள் இது. அதேபோல் வருமான பற்றாக்குறைகள் ஏற்பட்டாலுமே கடைசி நேரத்தில் காரியங்களானது கைகூடி வரும்.
அதே நேரம் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. கட்டிய வீட்டினை கடன் சுமையினுடைய காரணமாக விற்கக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களானது ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றங்களும் இறக்கங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே மகிழ்ச்சியான தகவலானது உண்டுங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். மாணவ மணிகளுக்கு மதிப்பெண் அதிகம் பெற வேண்டும் என்ற எண்ணங்களானது உருவாகுங்க. பெண்கள் அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்ல முயல்வது நல்லது. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகளால் சிந்தனைகளால் வெற்றி வாய்ப்புகளானது உயருங்க. சாதனையும் நீங்கள் படைப்பீர்கள். உங்களுடைய கடின உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலுமே குறிப்பிடத்தக்க சாதனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைவீர்கள். நிதிநிலை ரீதியாக திட்டமிடலானது அவசியம். அதனால் வருமானங்களானது உயரும். உங்களுடைய ஒழுக்கம் மற்றும் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக வாழ்க்கை துணையுடன் இணக்கத்தை பேணுவதிலும் பணியிடத்தில் பிறருடனும் இணக்கமான சூழலும் அவர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேம்படும். வெற்றிகளானது குவியும். நிலுவையில் உள்ள வேலைகள் இப்பொழுது எளிதாகவே வந்து முடிக்க முடியும். மேலுமே பணவரவானது திருப்தி தருவதாகவே இருக்குங்க. காரியங்களானது அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மையும் உண்டாகுங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். சகோதரர்களுடைய வகையில் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உறவினர்களால் நன்மைகளானது ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து உங்களுக்கு முடியும். பெண்களால் நன்மைகளானது உண்டாகுங்க. அரசாங்க காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கவும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களானது கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகுங்க. குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது அதிகமாகவே வந்து கிடைக்கும். சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்களானது ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது இப்பொழுது கிடைக்கும்.
மேலுமே இந்த காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருக்க, ராகு இணைந்திருக்க மிக நல்ல யோகா காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது உருவாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பண வசதியானது கூடுங்க. தெய்வ சிந்தனையானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தியானது நீங்கி பிடிப்புகளானது உண்டாகுங்க. சுபகாரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தகவலானது இப்பொழுது வரும். இடமாற்றங்களானது உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சியாக இருக்கிறார். தொழில் வியாபாரத்தில் சுப செலவுகளானது ஏற்படும். எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு குறையலாங்க. புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாகவே அலைய வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது அகலுங்க. எதிர்பார்த்த பணி இடமாற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனால குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகளானது தீரும். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்துக்களானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வானது நீங்கி உற்சாகங்களானது உண்டாகுங்க. எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே வரும். பணவரவும் கூடும். துறையினருக்கு உடல் ஆரோக்கியங்களானது பெறும். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். வாக்கு வன்மையினால எல்லா நன்மைகளுமே கிடைக்க பெறுவீர்கள். பணவரவானது திருப்தியை கொடுக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள், அவர்களது நட்புமானது பார்த்தீங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். எதிலுமே முன்னேற்றங்களானது காணப்படும். அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இழுபறியாக இருந்த காரியங்களானது சாதகமாகவே நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனங்களானது தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். நிதி நிலைமைகளானது உங்களுக்கு சீர்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் காண்பதில் ஆர்வங்களானது உண்டாகுங்க. மனதில் உற்சாகங்களானது ஏற்படும். எதிர்பார்த்த மேற்படிப்பு படிக்க வாய்ப்புகளும் இப்பொழுது கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிலும் சாதகமான போக்கானது உங்களுக்கு காணப்படுங்க. துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. அதேபோல் காரிய தடை தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் சிறு தடங்கல்களானது சந்திக்க நேரிடும். எதிர்பார்த்த பணமானது வருவது உங்களுக்கு தாமதப்படுங்க. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனையே கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிலர் புதிய வேலைக்கு முயற்சியை மேற்கொள்வார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தங்களானது உண்டாகலாங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் பிள்ளைகளினுடைய கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது.
பரிகாரமாக ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா கனகதார ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமியை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்களானது தீருங்க. இல்லத்தில் மகிழ்ச்சியானது உண்டாகும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.